Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் முதல் நாளிலிருந்து முடியும் வரை, அதாவது அந்த மாதம் முடியும் வரை இந்த இந்த இரண்டு வகை தீபம் ஏற்றினால் அந்த பெருமாளின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்போ நமக்கு பெருமாள் அப்படின்னாலே புரட்டாசி மாதத்துல வர்ற விசேஷமான நாட்களை நம்ம கொண்டாடுவோம். அதுவும் அந்த வரும் வரும் சனிக்கிழமை ரொம்பவே நாம தழுவு போட்டு அது ரொம்ப அழகா நாம பூஜிப்பது உண்டு. அந்த சனிக்கிழமை நாம் படைக்கின்றோமோ இல்லையோ அது அவரவர் விருப்பம், ஆனால் கண்டிப்பாக படைக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் இந்த துளசி தாமரை என்பது நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதோடு சேர்ந்து பச்சை கற்பூரம் இருக்க வேண்டும். இது முக்கிய அம்சமாகும். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இதெல்லாம் இருந்து கொண்டே இருந்தால் மிக மிக நல்லதாகவே நமக்கு நடக்கும். இப்போ இதுல என்ன நாமாவளி நம்ம அதிகமாக கூற வேண்டும் என்றால் கோவிந்தா கோவிந்தா என்று கூறலாம், நாராயணா நாராயணா என்று கூறலாம், ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்று கூறினால் இரண்டு நாமங்கள் அவர் ஒருவருக்கே இருப்பினும் இந்த இரண்டு நாமங்களை சேரும் பொழுது இன்னும் பிரமாதமாக இருக்கும். இதை மாதம் முழுவதும் கூறலாம். அடுத்ததாக நாம் தினம் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் மிளகு ஒன்பது மிளகு எடுத்துக்கோங்க. இரவில் ஒரு சிறு முடிச்சாக போட்டுக்கோங்க. சிறிய முடிச்சு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதுல துணி அதிகமா இருக்கக்கூடாது. அந்த ஒன்பது மிளகுக்கு என்ன ஒரு துணி வேண்டுமோ அந்த அளவு துணி எடுத்து நெய்யில் ஊற வச்சிருங்க. இரவே இரவு ஊற வச்சுட்டு அதிகாலை ஆறு ஏழுக்குள் அல்லது பிரம்ம முகூர்த்தம் எப்போ நீங்க ஏத்துறீங்களோ அதை ஏற்றி விடுங்கள். இந்த மாதம் முழுவதும் நீங்க இந்த மிளகு தீபம் ஏற்றும் பொழுது அந்த வேங்கடவனின் பெரிய பெரிய பக்தியில் நாம் செய்யும் விஷயங்கள் அனைத்தும் நன்மையாக நடக்கும். பெரிய பெரிய நன்மை நமக்கு கிடைக்கும். இந்த ஒன்பது மிளகு கொண்டு தினம் தினம் இதை ஏற்ற வேண்டும். அப்படின்னா நீங்க இரவு ஊற வைக்க வேண்டும், நெய்யில் ஊற வைக்க வேண்டும். நீங்க விடிஞ்சதும் நீங்க இதனை ஏற்றுக்கொள்ளலாம். மேல்படி நம்ம சொன்ன விஷயத்தை நீங்கள் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்தம் அல்லது ஓரை அல்லது ஒன்பது மணிக்குள் ஏற்றிக்கொள்ளலாம். அடுத்ததாக நாம இதுல இன்னொரு விஷயம் செய்யணும். அது என்ன அப்படின்னா, இது நீங்க சனிக்கிழமை ஏழுமலையானுக்கு படையல் போடும் பொழுது செய்து கொள்ளலாம். படையல் போடுவது நம்ம என்ன போடுவோம் அப்படின்னா மிளகு பொங்கல், மிளகு வடை, அதாவது உளுந்து வடை. அதுல மிளகு எல்லாத்துலயும் நம்ம மிளகு சேர்க்கணும். அவருக்கு படையல் போடும் பொழுது இந்த புரட்டாசியில் மிளகு ரொம்ப விசேஷமா நம்ம சேர்க்கணும். அடுத்ததாக நம்ம என்ன செய்யறோமோ அத்தனையும் நாம் செய்து அவரவர் வசதிக்கேற்ப படைக்கலாம். ஆனால் மாவிளக்கு கண்டிப்பாக போட வேண்டும். ஒரு ஒரு விளக்கு மாவிளக்கு ஏழுமலையானுக்கு ஒரே தீபமாக மாவை நன்றாக பிசைந்து அதில் வெல்லம் பாகு சேர்த்து அதில் நெய் விட்டு ஏற்றி பஞ்சு திரி போட்டு நீங்க ஏற்றலாம். தாமரை திரி மிக மிக விசேஷமாக இருக்கும். ஏழுமலையானுக்கு தாமரை பூ மகாலட்சுமிக்கு உரியது.
அதனால நீங்க கண்டிப்பாக இந்த மாவிளக்கு சனிக்கிழமை தோறும் மாவிளக்கு ஏற்ற வேண்டும். சில பேர் கடைசி வாரம் முதல் வாரம் வணங்குவார்கள், அது அவரவர் விருப்பம். ஆனால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்றாலே அங்கே துளசி இருக்க வேண்டும், தாமரை இருக்க வேண்டும், மாவிளக்கு ஏற்றப்பட வேண்டும். அப்படின்னா நமக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். இதனை செய்து பாருங்கள். ஆனா தினம் தினம் ஏற்ற வேண்டிய தீபம் மிளகு தீபம். அதையும் இரவு ஊற நெய்யில் ஊற வைத்து ஏற்றும் பொழுது மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செய்து பாருங்கள், மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.